சரிங்க, அப்புறம் சிலுவையில், ஆமாங்க, இவ்வளோ பெரிய உலகத்தில் அத்தனை மனிதர்களுக்கு சுகத்தை கொடுத்த தேவன், அத்தனை மனிதர்களை அன்பு செய்த தேவன், அத்தனை அற்புதங்களை செய்த தேவனை எல்லோரும் மறுதலித்து விட்டு ஓடி போனார்கள். சிலுவையிலே முதல் ரட்சிப்பு. ஆமாங்க, ஒரு பக்கம் ஒரு கள்வன், இன்னொரு பக்கம் இன்னொரு கள்வன். ஒரு கள்வன் மறுதலிக்கிறான், ஒரு கள்வன் தன்னை ஒப்பு கொடுக்கிறான், மன்னிப்பை வேண்டுகிறான். பிதாவே, நீ ராஜ்யத்திற்கு வரும்போது என்னை நினைவு கூறுங்கள் என்று அந்த இடத்திலே ஒருத்தர் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கும் போது விசுவசிக்கிறது வேற. அவர் சிங்காசனத்திலேயே இல்லை, சிலுவையில் கொலை செய்யப்பட்ட மனிதனை போல ஒரு மனிதனாய் அங்கு தொங்கிக் கொண்டிருக்கிறார். அவரிடத்திலே இந்த கள்வன் கேட்கிற வார்த்தைகளை பாருங்களேன். அந்த விசுவாசம் தேவனை பிரமிக்க வைக்கிறது. அந்த விசுவாசம் தேவனுடைய அன்பை, அளப்பரிய அன்பை இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் வெளிக்கொண்டு வருகிறது. கூட இருந்த 12 பேரும் அங்கே சிலுவையோடு அவரோடு இல்லை. கூட இருந்த மற்ற மனிதர்கள், அற்புதத்தை அனுபவித்த மனிதர்கள் யாரும் அவரோடு இல்லை. முதல் ரட்சிப்பு யாருக்கு அப்படின்னா, கூட இருந்த சடுதியில் மனம் திரும்பின அந்த கள்வனுக்கு. அவனைத்தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பரலோகத்துக்கு கொண்டு போகிறாரு. யோசிச்சு பாருங்க, இத்தனை கோடி மனிதர்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால் அநேக அற்புதங்களையும் அநேக ஆசீர்வாதங்களையும் அநேக நன்மையான காரியங்களையும் பெற்றுக்கொண்டிருந்தும் கூட, தனக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாரும் தேவனை மறுதளிக்கக்கூடியவர்களாய் மாறிவிடுகிறோம், அல்லது விட்டு விட்டு ஓடி விடுகிறோம், அல்லது இந்த தேவன் உண்மையானவரா என்று சந்தேகிக்கக்கூடியவர்களாய் மாறுகிறோம். அந்த துடிதுடிப்புக்கு மத்தியிலே, சிலுவையிலே, அந்த வலிக்கு மத்தியிலே தேவனுடைய அன்பை அந்த மனிதன் உற்று பார்த்து தேவனை ஏற்றுக்கொண்டு பரலோக ராஜ்யத்திற்குள் முதல் முதல்ல சிலுவை மரணத்தின் மூலமாய் தேவன் நீ இன்று என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று சொன்ன முதல் மனிதன், அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட முதல் மனிதன் ஒரு பரிசுத்தவான் அல்ல, ஒரு நீதிமான் அல்ல, தன் குற்றங்களை ஒப்புக்கொண்ட ஒரு பாவி, தன் குற்றங்களுக்காக மனம் வருந்தின ஒரு பாவி. நிச்சயமாய் இவர் தேவகுமாரன் என்பதை அந்த சிலுவையில் அவன் அறிந்து கொண்டு அவரிடத்தில் நீ ராஜ்யத்திற்கு வரும்போது என்னை நினைவு கூறுங்கள் என்று சொல்லி அவரிடத்தில் அனுமதி பெற்றுக்கொண்ட மனிதன். அவரை நம்பிட்டோம் அப்படின்னா உயிரை கொடுக்கறத அவர் தயங்க மாட்டார். அவரை நம்பிட்டோம் அப்படின்னா உடனடியாக காலதாமதமின்றி இன்று நீ என்னோடு வான் வீட்டில் இருப்பாய் என்று பரலோக ராஜ்யத்திற்குள் முதல் முதல் ஒரு கள்வனை மீட்டு கொண்டு சென்ற நல்ல தகப்பன். மனம் மாறின ஒவ்வொரு ஆட்டுக்குட்டிக்காகவும் தன்னையே பலியாய் கொடுக்கிற தேவ ஆட்டுக்குட்டியானவர்.